வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 1ஆம் நாள் 17/09/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்து விடுகின்றோம். அதாவது இன்றைய விசேஷமானது கிரிவலம், பௌர்ணமி கிரிவலம் செய்யணும். இந்த கிரிவலம்ங்கிறது எத்தனை மணிலேருந்து செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சரியாக காலை 11 மணி 27 நிமிடத்திற்கு மேல் தாராளமாக கிரிவலம் செய்ய ஆரம்பிக்கலாம். 11 மணி 27 நிமிடத்திற்கு மேல் பௌர்ணமியானது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். பௌர்ணமி விரதம் எல்லாரும் இருந்து சாட்சாத் ஸ்ரீ சத்யநாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டிய நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. புரட்டாசி தமிழ் மாத பிறப்பு. பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்பவர்கள் புரட்டாசி மாத இந்த தர்ப்பணத்தை கண்டிப்பாக பித்திருக்களுக்கு செய்ய வேண்டும். முக்கியமாக அனந்த விரதம் நோன்பு. அனந்த பத்மநாப சுவாமி இருக்காரே, அவருக்கு விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் நோன்பு கொண்டாட வேண்டும்.
அந்த நோன்பையும் எத்தனை மணியை கொண்டாடணுன்னாக்கா கார்த்தால 11 மணி 27 நிமிஷத்துக்குள்ளே கொண்டாடிடணும். ஏன்னா 11:27க்கு மேலே பௌர்ணமி வந்துடுறது. அதனால் கார்த்தால 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நோன்பை அனுஷ்டிக்க வேண்டும். கண்டிப்பாக 9 10:30 ஒன்று கார்த்தால 7லேருந்து 9க்குள்ளே பண்ணுங்க, இல்லைனா 10:30லேருந்து 11:30 11 மணி 20 நிமிஷத்துக்குள்ளே பண்ணுங்க. 10:30 முதல் 11:20 நிமிஷத்துக்குள்ளாக கண்டிப்பாக நோன்பை அனுஷ்டிங்கோ. ஏன்னா அதுக்கு மேலே பண்ணாதீங்க, 11:20க்கு மேலே பண்ணாதீங்க. உமாமகேஸ்வர விரதம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். பஞ்சாங்கம் ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 1ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 17/09/2024 செப்டம்பர் மாதம். சூரியோதயமானது காலை 6 மணி 6 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி 13 நாழிகை 23 வினாடி காலை 11 மணி 27 நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. சிரார்த்த திதியானது சூன்ய திதி. சூன்ய திதி அப்படின்னாக்கா என்ன அப்படின்னா புரட்டாசி மாதம் பௌர்ணமி மாத சிரார்த்த திதியானது புரட்டாசி மாதம் 31ஆம் நாள் 17/10/2024 வியாழக்கிழமை அன்று இருக்கிறது. ஒரே மாதத்தில் 2 திதி வந்தோன்னா பின்னால் வர திதியில் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரம். இது வந்து சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும்தான் சூன்ய திதி. ஆனால் இன்றைய தினம் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கான சாந்திரமானக்காரர்களை தவிர மற்ற அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் செய்யக்கூடாது. இதே சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது சூன்ய திதி. சந்திரவம்சாவழிகள் சந்திரமானக்காரர்களாக பிறந்த உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் பௌர்ணமி சிரார்த்தம் இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சதபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம். 20 நாழிகை 59 வினாடி, பிற்பகல் 2 மணி 30 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக ஆவணி மாதத்தில் சதபிஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அனைவரும் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரமானது சொல்லியிருக்கிறது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் இதே தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதையும் மரணயோகம். இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் வெளியூர் பிரயாணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிர் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். இன்றைய விசேஷமானது புரட்டாசி மாத பிறப்பு, விருத்தி அர்க்கம், பௌர்ணமி கிரிவலம், பௌர்ணமி விரதம், அனந்த விரதம் நோன்பு, உமாமகேஸ்வர விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் 4 மணி மாலை 4 மணி 36 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 9 மணி 6 நிமிடம் முதல் 10 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் 1 மணி 36 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. ஆனால் அனந்த விரத நோன்பு எடுத்துக் கொள்பவர்கள் காலை 6 மணி 6 நிமிடம் முதல் 8 மணி 50 மணி வரையிலும், காலை 9 மணி 10 மணி 31 நிமிடம் முதல் 11 மணி 20 நிமிடத்திற்குள்ளாகவும் நோன்பை அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 12 நிமிடம் முதல் காலை 8 மணி 51 நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 51 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 39 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 39 நிமிடம் முதல் இரவு 8 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 16 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 53 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 53 நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை 7 மணி 30 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.